மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? சிவராத்திரி அன்றும் அதற்கு அடுத்த நாள் மாலை ஆறு மணி வரை கண்டிப்பாக தூங்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் உணவில் வெங்காயத்தையும் பூண்டு சேர்ப்பதையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். யாரிடமும் சண்டையிடவோ கோபமாகவோ பேசவே கூடாது. மற்றவர்களை பற்றி தப்பாக பேசுவதும் அரட்டை அடிப்பதும் விரத பலனை குறைத்துவிடும். விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சினிமா பார்ப்பதோ செல்போனில் கேம் விளையாடுவதோ கூடவே கூடாது. அன்று முழு மனசோடு பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். உடலை மிகவும் வருத்தக்கூடிய கடுமையான வேலைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வழிபாட்டின் போது கருப்பு நிற ஆடைகளை தவிர்க்க வேண்டும். கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். ஓம் நம சிவாய நமக.